ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா jco. ஓகே, ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா syllabus வந்து எப்படி பார்க்குறது, online test வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நாம் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து Indian website join Indian army dot I N C dot I N. இதில் நீங்கள் போயிட்டு அப்படியே கீழே போனீங்க அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், jco ஓஆர் அக்னிபத் என்ட்ரி இருக்குல்ல, இது கீழே வந்து டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், டவுன்லோட்ஸ்னு மறுபடியும் சொல்கிறது, கால் அப் ஆஃபீஸர் செலெக்ஷன், அதுக்கப்புறம் medical standard, syllabus, J C O O R and agniveer இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஸோ இது இதில் நீங்கள் இது கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையானதுன்னா junior commission officer jco, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டரிங். ஓகே, ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பக்கம் நம்ம கிளிக் பண்ணுறோம். ஸோ கிளிக் பண்ணுறோன்னே வந்து உங்களுக்கு ஒரு பேஜுக்கு உண்டானது ஒரு pdf வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் வந்து அதோட syllabus syllabus for junior commission officer catering. இதில் வந்து பார்த்தீங்கன்னா jco catering கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட். இதில் வந்து பாருங்கள் syllabus வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Cooking method, menu planning, food preservation. So இப்படி வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அதோட syllabus. இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு வந்து தயாராகணும். ஓகே, ஸோ இது வந்து இப்படி இருக்கும்போது கொஞ்சம் சில டாபிக்ஸ்லாம் வந்து கஷ்டமாக இருக்குது, எப்படி என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஒரு டெஸ்ட்டு வந்து இதிலே கொடுத்துருக்காங்க, online test எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி, அதை நம்ம வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். என்னென்னா மறுபடியும் பேக் வந்து ஃப்ரண்ட்லேயே இருக்குது. நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் கேடர் jco ஓஆர்னு இருக்குல்ல, இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆன்லைன் சிஇஇ ப்ராக்டிஸ் செட் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் வந்து மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள். இதை வந்து எஸ்ன்னு கொடுங்க. ஸோ வேணாச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய எக்ஸாமோட வந்து கொடுக்கணும். இதில் வந்து ஜூனியர் கமிஷன் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா junior commission officer catering அப்படின்னு இருக்குது. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க. கோன்னு கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்து உங்களுடைய இங்கே வந்து லாகின் சைன்இன், இதை நீங்கள் வந்து அப்படியே சைன்இன் கொடுத்துருங்க. அப்படியே கொடுத்தாவே போதுமானது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆயிரும். ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான் வந்து உங்களுடைய எக்ஸாமோட ப்ராக்டிஸ் செட் வந்து இதில் இருக்கும். என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி இதில் இருக்கிறத ஃபுல்லாக படிச்சிருங்க. இதை முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா செலக்ட் லாங்குவேஜ் கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா I have here இதை நீங்கள் கொடுத்துட்டு I am ready to begin அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. உங்களுடைய டைமு இது எல்லாமே இருக்குது. இங்கே கொஸ்டின் பேப்பர் இருக்குது. இது ஒவ்வொன்றுக்கும் கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படி போயிட்டு நீங்கள் வந்து ஃபைனலாக வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் வந்து உங்களுடைய ஆன்லைன் இதுக்குண்டா இந்த தேர்வுக்குண்டான டெஸ்ட் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது. இங்கே வந்து syllabus என்ன பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து ஆன்லைன் எப்படி வந்து டெஸ்ட் எழுதுறது அப்படிங்கிறதையும் நாம் பார்த்தோம். All the best.